Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு Sukra peyarchi பலன்கள். இந்த சுக்கிர பகவானானது வருகின்ற மார்கழி மாதம் 5ஆம் தேதி, அதாவது 20/12/2025 அன்று விருச்சிக மனையிலிருந்து தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ அந்த சுக்கிர பகவான் யார் அப்படின்னா, பொதுவாக களத்திர காரக கிரகம், அனைத்து விதமான சுக போகங்களுக்கு சொந்தக்காரர், வீடு வண்டி வாகனத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர், அனைத்து கலைத்துறைக்கு சொந்தக்காரர், அழகு சார்ந்த விஷயம். ஸோ அப்படிப்பட்ட அந்த சுக்கிர பகவானானது தனுசு மனையில் அமர்ந்து கொண்டு மூல நட்சத்திரத்திலும் பூராட நட்சத்திரத்திலும் உத்திராட நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணும்போது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது என்பதை 12 ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, Sukra பெயர்ச்சியால் என்ன பலன்? அதாவது 12/1/2026 வரை தனுசு மனையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால இந்த மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மகரத்துக்கு சுக்கிரன் யார்? ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் பத்துக்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சுக்கிரன். அப்போ மகரத்துக்கு ராஜ யோகத்தை தரக்கூடியவன் சுக்கிரன். அந்த சுக்கிரன் எங்கிருந்தாலும் உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்க போவதில்லை. ஆனால் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா தனுசுல உட்கார்ந்திருக்க போறார். அப்ப தனுசு அப்படிங்கிறது இந்த மகரத்துக்கு 12ஆம் இடம், அதாவது விரயஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கார். அப்போ ஏதாவது கெடுபலன்களை ஏற்படுத்தி விடுமா என்கின்ற ஐயப்பாடு நிறைய மகரத்துக்கு ஏற்படுத்தும். ஆனால் அப்படி ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. என குருவினுடைய பார்வையில் இருக்கிறது, செவ்வாயோட சேர்ந்திருக்கிறது, 11ஆம் அதிபதியோட சேர்ந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி 12 விரயம் என்ன சுப விரயங்களை ஏற்படுத்தும், செலவாகும், நிறைய செலவு பண்ணுவீங்க. அந்த செலவுகளை சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். சார், என்னென்ன சுப செலவுகளாக பண்ணிக்கலாம்? ஒரு வீடு வாங்குறது வாங்கலாமா? தாராளமாக வாங்கலாம். இடத்தை வாங்கி போடலாமா? தாராளமாக பண்ணலாம். ஏன் பண்ணலாம்? அங்கே செவ்வாயும் இருக்கு, நிலக்காரக கிரகத்துடன் சுக்கிரன் இணைந்திருக்கிறார்.
அப்போ இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். எப்படி இருந்தாலும் செலவாக போகுது. அந்த செலவுகளை சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் இந்த மகர ராசி என்பர்கள். அப்போ இப்போ இது ஒரு ஏற்ற பீரியடு தான். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, முதலீடுக்கு ஏற்ற காலகட்டமாக எடுத்துக்கலாம். ஒரு லாங் டைம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு ஷேரில் போடணும். ஸோ இந்த மாதிரி முதலீடுகளை குறிக்கக்கூடிய இடமும் அந்த 12 இடம் தான். அப்போ முதலீடுகள் நீங்கள் செஞ்சுக்கலாம். தன்னுடைய வாழ்க்கையினுடைய பிற்பகுதிக்கு ஒரு சேமிப்பு அப்படிங்கிற தன்மையும் நீங்கள் ஏற்படுத்தி கொள்வதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக இந்த மகரத்துக்கு உருவாக்கும். 10ஆம் அதிபதி 12ல போய் உட்கார்ந்துருக்கார். 10ஆம் அதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கு. அப்ப டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். இன்னொரு தொழிலை செய்யலாம். ஏன்னா 10க்கு 3ஆம் இடம் வளர்ச்சி என்கின்ற இடத்துல தான் உட்கார்ந்துருக்கு. அப்ப இன்னொரு தொழிலை செய்யலாம் என்கின்ற உந்துதலை கொடுக்கும். அப்ப செலவு செய்வீங்க, ரீஇன்வெஸ்ட்மெண்ட் போடுவீங்க, கிளைகளை ஆரம்பிப்பீங்க. ஸோ இதெல்லாத்துக்கு சாதகமாக உங்களுக்கு அமையும். எப்படியோ ஒரு விரயமாகணும் அல்லவா, அப்போ செலவு செய்யணும் அல்லவா. அப்போ தன்னுடைய தொழில் நிறுவனத்தை வளர்த்துவதற்கு சில விஷயங்களை புகுத்துவீங்க, சில சாதனங்களை வாங்கி போடுவீங்க, நிறைய பேர்த்துக்கு இன்க்ரிமெண்ட் கொடுப்பீங்க. நீங்கள் தொழில் நிறுவனம் நடத்தி வருகிறீர்கள் என்றால் இன்க்ரிமெண்ட் கொடுப்பீங்க. ஸோ இப்படி செலவுகளை சுப செலவுகளாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்ல தன்மை. குழந்தைகளுடைய படிப்புக்காக செலவு செய்வீங்க, திருமண விஷயத்துக்காக செலவு செய்வீர்கள். ஸோ இந்த மாதிரி குழந்தைகள் படிப்பு, திருமணம், சுப விஷயங்களுக்கு செலவு செய்யக்கூடிய தன்மையும், வீட்டுக்கு சில பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மையும். அப்போ வீட்டுக்கு என்னென்ன பொருள் வாங்கணும், ஒரு எலக்ட்ரிக்கல் பொருள் வாங்கணும், எலக்ட்ரானிக்ஸ் வாங்கணும். ஸோ உங்கள் ஆசைப்பட்டு, நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டு மனசில் வச்சுட்டு இருப்பீங்களா, அதையெல்லாம் நிறைவேற்றுவதற்கு இந்த காலகட்டம் உகந்ததாக இருக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. 29/12/2025 வரை இந்த சுக்கிர பகவான் கேதுவோட நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அதாவது மூல நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். அது கேது, அந்த கேது 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கு, அட்டமஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போது சுக்கிரனுங்கிறது கலத்திரம். அப்போ கலத்திரத்தில் தவறு செய்யாமல் பார்த்து கொள்ளணும். அப்போ ஆண்கள் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும், பெண்கள் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கரெக்டாக இருந்துக்கணும் அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது சிறப்பு.
ஸோ வயிற்று சம்பந்தப்பட்ட, ஜீரணம் சம்பந்தப்பட்ட, கொழுப்பு சம்பந்தப்பட்ட, ஸோ இந்த மாதிரி வயிற்று சார்ந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது மகரத்துக்கு சிறப்பு. எப்போ? சுக்கிரன் கேதுவோட நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா 30/12/2025 9/1/2025 வரை அந்த சுக்கிரன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். அதாவது பூராட நட்சத்திரத்தில் பயணமாகிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்ய காத்து கொண்டிருக்கு. வீட்டுக்கான செலவுகள், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, குழந்தைகளுக்காக படிப்பு செலவு, குழந்தைகளுக்கான ஆசைகளை நிறைவேற்றுவது, இதெல்லாம் செய்யலாம். தொழிலினுடைய வளர்ச்சிக்காக செலவு செய்வது, இதெல்லாம் அந்த காலகட்டம் சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா செவ்வாய் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் வலுப்பெற்று பிரயாணம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகுது. அடுத்து இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமான ஒரு தன்மை என்னன்னா, வேலை கிடைச்சிரும். நேராக ஆறாம் இடத்தை பார்க்குது குரு, அங்கே ஆறாம் இடத்துல இருக்கு. அப்போ வேலைக்காக பிரயாணம் மேற்கொள்வீர்கள். அப்போ எங்கே வேலை கிடைக்கும் உங்களுக்கு? உங்கள் சொந்த ஊரில் வேலை கிடைக்காது. ஊரை விட்டு வெளியே, அதர் ஸ்டேட், அதர் டிஸ்ட்ரிக்ட், வெளிநாடு. நிறைய பேர் வெளிநாட்டு ஆசைகளை வைத்து கொண்டிருந்தீர்கள் என்றால், நான் வெளிநாட்டில் போய் தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்கள், நான் சொன்ன அந்த காலகட்டம் சுக்கிரனுடைய சுயசார காலகட்டத்தில் சூப்பராக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். முயற்சி எடுங்க, விசா கிடைச்சிரும். வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக தென்படுகிறது. அப்போ வெளியூர், வெளிமாநிலம், அந்நிய தேசம், அந்நிய தேசத்தினுடைய பழகுதல், அல்லது வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறது, அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கே உங்களுக்கு வேலை கிடைப்பது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 10/1/2026 உத்திராட நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். உத்திராடம் அப்படிங்கிறது சூரியன். ஸோ அந்த சூரியன் நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் மிகுந்த காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சூரியன் உங்களுக்கு 8க்குரியவன், அட்டமாதிபதி, அவர் போய் 12ல் இருக்கார். அப்போ திடீர் அதிர்ஷ்டத்தை, கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் அந்த காலகட்டம் அமையும். நிறைய பேர்த்துக்கு டக்குன்னு வேலை கிடைக்கும். வேலையை இடமாற்றம் நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்கத்தில் இருக்கின்றவர்களுக்கு திடீரென்று ஊதிய உயர்வு, இடமாற்றம், இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும்.
இந்த காலகட்டத்தில் தான் அரசாங்க ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரும். அரசியல்வாதிகள் ஏதாவது திடீர்னு ஒரு பதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, அல்லது இதுவரைக்கும் அரசியலில் ஆர்வமே இல்லைன்னா கூட ஆர்வத்தை உருவாக்கக்கூடிய தன்மை, கிரியேட் பண்ணக்கூடிய தன்மை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். ஹெல்த்தில் மட்டும் கவனம். யாருடைய ஹெல்த்தில்? தந்தையினுடைய ஹெல்த்தை மட்டும் ரொம்ப ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கணும். ஏன்னா சூரியன் சுக்கிர நட்சத்திரம் 6ஆம், அதாவது 12ல் இருக்கார். அப்போது விரைய செலவுகள் ஏற்படுத்தும். அப்போது ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது மகர ராசி அன்பர்களுக்கு. பணம் சார்ந்த விஷயத்தில் அங்கே ராகு இருக்கார் பாருங்க. சுக்கிரன் சுயசாரம் குரு பார்வையில் இருக்கு. தனக்காரக கிரகமான குரு பகவான் அந்த சுக்கிரன் கையிருப்பு பணக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு கனெக்ட் ஆகிட்டே இருக்கு. அப்போ பொருளாதார மேன்மையை தரும், பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தும். சார், செலவு செய்யணும்னா பணம் இருந்தால் தான் செலவு பண்ண முடியும். ஸோ பணத்தை கொடுக்கும், செலவையும் ஏற்படுத்தும். அப்போ பொருளாதார அபிவிருத்தி என்பது இந்த காலகட்டம் நிச்சயமாக மகரத்துக்கு உண்டு. இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி அமர்ந்திருக்கு? ஆட்சி பலத்தோடு இருக்கா? உச்ச பலத்தோடு இருக்கா? வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா? திக்பலத்துடன் இருக்கா? இல்லை வக்ரமாக இருக்கிறதா? சுப கிரகங்களோட தொடர்பில் இருக்கா? பாவ கிரகங்களின் தொடர்பில் இருக்கா? எந்த டிகிரியில் இருக்கிறது? இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடம் சொந்த தொழில் செய்வதற்குண்டான விதி கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ இடமாற்றம், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.